பதினோராவது கணக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினொன்று ஈஸ்ட்டு எக்ஸு நாலு டாட் வச்சா வச்சிருக்காங்க. நீங்களே பாருங்க. அப்போ இது விகித சமம். சரிங்களா? நாலு டாட்டு ஆறு is to அறுபத்தி ஆறு. நான் எழுதிடுறேன் பாருங்க. பதினொன்று is to X நாலு டாட் வச்சா அது விகித சமம். சரிங்களா? ரெண்டு டாட் வச்சாலும் அதே மீனிங் தான், ஈக்குவல் டு வச்சாலும் அதே மீனிங் தான். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட், நான் இதெல்லாம் அழிச்சிடுறேன். அடுத்தது ஆறு is to அறுபத்தி ஆறு. சரிங்களா? என்ற விகித சமம் நீல் எக்ஸின் மதிப்பு காண்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, இப்போ எழுதியாச்சா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா கடையும் கடையும் பெருக்குங்க. அப்போ பதினொன்னையும் அறுபத்தி ஆறையும் பெருக்கிக்கிட்டேன், ஒரு ஈக்குவல் டு போட்டுங்க. நெக்ஸ்ட் இடை இடையும் பெருங்க. இடை இடைனா எக்ஸு எக்ஸும் ஆறையும் பெருக்குங்க. அவ்வளோதான், இதான் ஸ்டெப்பு. சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணணும்னா எக்ஸோட வேல்யூ கேட்குறான் கொஸ்டின்ல. கரெக்டு தானே? அங்கே பாருங்க, எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ பெருக்கல்ல இருக்கிற ஆறு ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பார்க்க போனா வகுத்தலா மாறிடும். சரிதானே? ஆ சுருக்குங்க. ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு. அப்போ இங்கே பதினொன்று, இங்கே பதினொன்று. அப்போ பதினொன்று இன்ட்டு பதினொன்றுன்னு இருக்கு. பெருக்கணும். இருந்தாலும் நான் ஆப்ஷனை போய் பார்க்குறேன். ஆப்ஷனில் பார்த்தா ஆறு ப பதினொன்று பதினொன்று ஸ்கொயர். நல்லா பாருங்க, நல்லா பாருங்க, பதினொன்று ஸ்கொயர்னு கொடுத்துருக்கான். ஸோ ரெண்டு முறை பாருங்கன்னா அது ஸ்கொயர் தானே போட்டுக்கணும். உதாரணத்துக்கு இப்போ ஏவையும் ஏவையும் பெருக்கணும்னா அது ஏ ஸ்கொயர்னு சொல்லலாம். கரெக்டா? எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லலாம். அவ பதினொன்னையும் பதினொன்னையும் பெருக்குனா பதினொன்று ஸ்கொயர்னு சொல்லலாம், பெருக்கியும் சொல்லலாம். புரியுதா? அவன் ஆப்ஷன் என்ன போட்டிருக்கானோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திங்க. நம்ம வந்து பெருக்கி பார்த்துட்டு எங்கடா ஆன்சர் காணும்னு சொல்லக்கூடாது. அவனுக்கு நம்மளை வந்து குழப்பத்துக்காக என்ன பண்ணியிருக்கான், பெருகவே வேணாம், ஜஸ்ட் பதினொன்று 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 ஸ்கொயரு, ஆப்ஷன் சி தான் சரியான. தெளிவா புரியுதுங்களா?